வணக்கம், நான் ஜோதிடர் astrokannan. இந்த பதிவில் நாம குரு பெயர்ச்சியால் வேலைவாய்ப்பு பெறும் யோகம் யாருக்கு, வேலையில் முன்னேற்றம் அதாவது ப்ரமோஷன் இன்கிரிமெண்ட், உத்தியோக உயர்வு, ஊதிய உயர்வு யாருக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். பொதுவாக குரு பெயர்ச்சிங்கிறது எல்லாரும் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். குரு முழு முதல் சுவர். அந்த குரு வந்து எந்தெந்த கிரகத்தை பார்க்குது, தொடர்பு கொள்ளுதோ அதற்குரிய பலன்கள் நமக்கு கிடைக்கும். அதே போல் கோச்சாரத்தில் குறிப்பிட்ட ராசிகளில் குரு வரும்போது, நம்ம ராசிக்கு சாதகமான இடத்துல வரும்போது அந்த தடைகள் விலகி நமக்கு சுப செயல்கள், அதாவது சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும். வேலை வாய்ப்பு, திருமணம், குழந்தை பாக்கியம், சொத்துக்கள் கிடைக்கிறது, பண வருமானம், பெயர் புகழ் கிடைக்கிறது, இப்படி நிறைய விஷயங்களை சொல்லலாம். இப்போ நம்ம இதில் பார்க்கக்கூடியது வந்து வேலை வாய்ப்பு. அப்படி பார்க்கும்போது வேலைக்கு தொழிலுக்கு காரகராக இருக்கவர் சனி பகவான். அந்த சனி பகவான் நம்முடைய ஜாதக கட்டத்தில் நான் இங்கே குறிப்பிடக்கூடிய சில ராசிகள்ல இருந்தால் இந்த வருடம் உங்களுக்கு வேலை வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்கும். வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும். வேலையில் இருக்கவங்களுக்கு ப்ரமோஷன் இன்கிரிமெண்ட் கிடைக்கும். வேலையில் நற்பெயரும் கிடைக்கும். இந்த அமைப்பு இருக்கு பாருங்க. மேசத்திலிருந்து ரிஷபத்தில் வந்து குரு பகவான் இருக்கார். இப்போ ரிஷபத்தில் உங்க ஜாதக கட்டத்தில் இந்த சைடில் உள்ளதில் பார்த்து தெரியும், சனி இருந்தாலும், மிதுனத்தில் சனி இருந்தாலும், கன்னியில் சனி இருந்தாலும், விருச்சிகத்தில் சனி இருந்தாலும், மகரத்தில் சனி இருந்தாலும் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் வேலை புதிதாக தேடினால், வேலை தேடுபவர்களாக இருந்தால் வேலை கிடைக்கும். வேலையில் இருப்பவர்களுக்கு ப்ரமோஷன் இன்கிரிமெண்ட் கிடைக்கும், அதாவது உத்தியோக உயர்வு, ஊதிய உயர்வு கிடைக்கும். வேலையில் பிரச்சனை இருந்தால் அது சரியாகும். அதிகாரிகளோடு வேலை செய்யக்கூடிய முதலாளிகளோடு பிரச்சனை இருந்தாலும் அதுவும் சரியாகும். ஒரு சிறப்பான ஒரு காலகட்டமாக அமையும். இந்த வேலை சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு இந்த காலகட்டம் அடுத்த ஒரு வருடம் உங்களுக்கு சிறப்பான அமைப்பில் இருக்கும். இதே போல் நாம் குருப்பெயர்ச்சிக்கான பலன்களை 12 ராசிக்கும் போட்டிருக்கோம். 20 அதே போக பார்த்தீங்கன்னா குருப்பெயர்ச்சியால் அதிர்ஷ்டம் பெறக்கூடிய ராசிகள் எது அப்படிங்கிறதையும் போட்டிருக்கோம், பாருங்கள். நன்றி, வணக்கம்.